Hi all, canvas use பண்ணி எப்படி neckline ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேன்வாஸை ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு நெக்கோட width and neck depth mark பண்ணி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நெக்கோட வித் அண்ட் நெக் டெப்த்லேருந்து எக்ஸ்ட்ராவாக ஒன் ஒன் இன்ச் கொடுத்து அதுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இதுக்குள்ளே உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை போட்டுக்கலாம். நான் இங்கே ரவுண்ட் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, நெக்கோட வித் அண்ட் டெப்த், அந்த நெக்கு வித்து போட்டிருக்கிறதுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச் போட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு ரவுண்ட் நெக் வேணும்னு இருக்குன்றதுனால நம்மளுக்கு எந்த ஷேப் கொடுத்துருந்தாலுமே அதுக்கு வெளியில நம்மளுக்கு அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி ஒன் ஒன் இன்ச்சும் கொடுத்து கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கொயர் ஷேப்லையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே சுற்றி கட் பண்ணிட்டு நடுவுலையும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அந்த ஹாஃப் இன்ச்சோட கட் பண்ணி எடுக்கணும். அதுவும் ஃபுல்லாக சேர்த்து கட் பண்ணிடக்கூடாது. இதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத்தில் நெக்கோட width and neck depth mark பண்ணிட்டு அதுலேருந்து வெளிப்பக்கமாக ஒன்றரை ஒன்றரை இன்ச் கொடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா நம்ம எடுத்திருக்க கேன்வாஸை அப்படியே ஃபோல்டுலேயே வச்சு கிளாத்தையும் ஃபோல்ட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் மட்டும் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃபோல்டட் சைடில் மேலே ஒரு குட்டி நாச்சஸ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது ரெண்டுமே கேன்வாஸ் அண்ட் இந்த கிளாத் ரெண்டுத்துமே ஒன்றா வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கணும். அயன் பண்ணிட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க கிளாத்தை ஃபுல்லி ஃபுல்லாக சுற்றி ஸ்டிச் பண்ணி எடுத்துப்போம். இங்கே பாருங்க, நான் இந்த நெக் டிசைனில் கேன்வாஸில் கேன்வாஸில் எக்ஸ்ட்ராவாக ஒன்றரை இன்ச் கொடுத்து துணி நான் எடுத்திருக்கேன். கட் பண்ணி அந்த ஹாஃப் இன்ச்சை மட்டும் இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த நெக்லைன் பேட்டர்ன் வந்து நம்மளோட ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம் இந்த பேஜ்லேயே. இந்த டிசைன் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச்சை இந்த கேன்வாஸில் மடித்து தைக்கிறேன். இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எந்த கிளாத்தில், அதாவது நான் சுடிதாரோ இல்லை ப்ளவுஸோ நம்ம ஸ்டிச் பண்ணும் போது அதை ஃபோல்ட் பண்ணி மேலே ஒரு நாச்சஸ் போட்டு வச்சுக்கணும். அதுவும் இதுவும் ஒன்றா இருக்கிற மாதிரி பின் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லைனை சுற்றி ஃபுல்லாக பின் பண்ணிக்க போகிறேன். நகராமல் இருக்கிறதுக்காக தான், சும்மா செக்யூர் பண்ணுற பண்ணிக்கிறதுக்காக இந்த பின்னெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போது நம்ம அந்த லைன்லேயே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். கேன்வாஸ் மேலே ஸ்டிச் பண்ணாமல் அதை ஒட்டி நல்லா க்ளோஸாக அதை ஒட்டி நம்ம என்ன ஷேப் கொடுத்துருக்கோமோ அந்த ஷேப்லேயே ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன்.
நம்மளுக்கு கர்வ் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கங்கெல்லாம் நீடில இறக்கி ஃபூட்டர் தூக்கி கிளாத்தை மட்டும் டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, அந்த கர்வ் வர வரைக்கும் அங்கே ஸ்டிச் பண்ணேன். இப்போ இந்த வி லைனுக்கு திருப்பி ஸ்டிச் பண்ணுறேன். கர்வ் வரும்போது மறுபடியும் ஃபூட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். அப்போதான் அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். எந்த டிசைன் வரைஞ்சாலும் அந்த டிசைன் நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், இந்த நெக்லைன் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து உள்பக்கமாக ஹாஃப் இன்ச் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக அந்த கர்வ்ல அந்த வீலெல்லாம் நான் குட்டி குட்டி நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போதான் அதை டேர்ன் பண்ணும் போது அந்த வி நல்லா கிடைக்கும். நல்லா டீப்பாக கட் பண்ணணும். ஆனால் அந்த த்ரெட்டு கட் ஆகாமல் கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த ஷேப்பெல்லாம் நல்லா பென்சில் வச்சு எதனா ஷார்ப்பாக இருந்தால் எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அயன் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணுங்க. அவ்வளோதான், இந்த நெக்லைன் முடிஞ்சிருச்சு. கேன்வாஸ் யூஸ் பண்ணி எப்படி நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுறதுன்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடியோவில் நிறைய நெக்லைன் பேட்டர்ன்ஸ் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Tanesh Fashion Designing subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.